முடி வளர்ச்சி ரகசியங்கள், dandruff-க்கு இயற்கை தீர்வுகள். இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம் சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்களை உடனே லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். முதலாவது, தலையில் எண்ணெய் மசாஜ். முதல்ல வாரத்துக்கு 2 முதல் 3 முறை தலையில் வெந்நீரில் கொஞ்சம் சூடாக்கிய எண்ணெயை மசாஜ் பண்ணுங்க. தேங்காய் எண்ணெய் மற்றும் காஸ்டர் ஆயில் மிக்ஸ் பண்ணீங்கன்னா ஹேர் ரூட்ஸ் ஸ்ட்ராங் ஆகும், ஹேர் ஃபால் குறையும். மசாஜ் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் கூடும், அதனால புதிய முடி வளர்ச்சி ஏற்படும். இரண்டாவது, dandruff treatment. Dandruff இருந்தா லெமன் ஜூஸ் மற்றும் கர்ட் மிக்ஸ் பண்ணி 20 நிமிடம் கழிச்சு கழுவுங்க. இதுல உள்ள சிட்ரிக் ஆசிட் ஸ்கால்பில் உள்ள ஃபங்கஸை நீக்கி dandruff-ஐ குறைக்கும். இதுவும் நேச்சுரல் கண்டிஷனர் மாதிரி வேலை செய்யும். மூன்றாவது, நேச்சுரல் ஹேர் பேக். 1 டேபிள் ஸ்பூன் aloe vera gel, தேங்காய் எண்ணெய் மற்றும் வெந்தயம் பவுடர் சேர்த்து பேஸ்ட் பண்ணி முடியில் அப்ளை பண்ணுங்க. இது முடிக்கு ஷைன், ஸ்ட்ரெங்த் அண்ட் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். வெந்தயம் விட்டமின் சி மற்றும் அயன் கொடுக்கும், ஹேர் growthக்கு பெஸ்ட். நான்காவது, டயட் மற்றும் ஹைட்ரேஷன். உணவில் கவனம் செலுத்துவது அவசியம். முட்டை, தயிர், நட்ஸ், ஸ்ப்ரவுட்ஸ் போன்ற புரதம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கலாம். மேலும் தினமும் 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பது மிக முக்கியம். உடல் நீரிழப்பு இல்லாமல் இருந்தால் தலை தோல் வறட்சி ஏற்படாது, பொடுகும் குறையும். இவைகளை ஃபாலோ பண்ணினா முடி திக்காவும் ஷைனியாவும் dandruff ஃப்ரீயாவும் இருக்கும். நண்பர்களே, இந்த ஹோம் ரெமிடிஸ் ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு மாதம் குள்ளே தெளிவா ரிசல்ட்ஸ் பார்க்க முடியும்.